ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் பதினான்கு முதல் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே அப்படின்னு சொல்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேர் ஆதரவு எங்களுக்கு முழு மூச்சாக விளங்குகிறது. தொடரட்டும் வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெறும் வீடு. இப்பொழுது கன்னியில் சூப்பராக இருக்கார். ஆட்சி பீடம் உச்ச பீடம் இருக்கார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காருன்னா அதுவே ஒரு பெரிய வரப்பிரசாதங்க, ஒரு கிஃப்ட்டுங்க. அவர் என்ன பன்னெண்டு மாதமாக உச்சம் அடைய போகிறார், ஒரு மாத காலம் தான். ஸோ அப்போது நம்ம வார பலனை சொல்கிறோம். இந்த வாரம் சிறப்பாக இருக்கா? சிறப்பாக இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க அமோகமாக இருப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். கௌரவமாக இருப்பாங்க. எங்கேயும் எங்கே சென்றாலும் வரவேற்பு கிடைக்கும். ஏன்னா புதன் படித்தவங்க இல்லையா, அந்த க அறிஞர்கள், படைய படிப்பாளிகள், படைப்பாளிகள் அவங்க வந்து எங்கே போனாலும் வரவேற்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் உத்தரா உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் நிலை சூப்பர். அப்போ இது ஒன்றே போதும், நீங்கள் ஐம்பது சதவீதம் ஜெயிச்சிடலாம். மற்ற கிரகங்கள் பாருங்கள், ஏழுக்கும் நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பத்தில் அமர்ந்து அமர்வது என்பது சிறப்பு தான். இங்கே பத்தில் குரு வந்தால் பதவி படிப்போம் என்ன, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமாக ப இருக்கிறது ஒரு பதவி தான் வே வேலை பார்க்க முடியும். அப்போ ஒரு இடத்துல வேலை பார்த்தா உடனே அங்கே மறுபடியும் வந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியுமா? நான் கிடையாது. ஒரு டிரான்சிட், ஒரு குரு பயிற்சியில் ஒரு தடவை தான் டிஸ்டர்ப் இருக்கும். மற்றதெல்லாம் குரு பார்வை கோடி நன்மை. குரு பா இருக்கிற இடத்த ஒரு தடவை தான் டிஸ்டர்ப் பண்ணுவார். மற்றபடி அவர் பார்க்குற இடம் சூப்பராக இருக்கும். பத்தாம் இடமும் சிறப்பாக இருக்கும். அவர் இருக்கிற இடமும் நல்லா இருக்கும். அப்போ தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தொழிலில் மேன்மை இருக்கும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கௌரவம். கௌரவமே பத்தாம் இடம் தானேங்க ஒரு மனுஷனுக்கு. அப்போ அங்கே போய் ஒரு சுபத்துவமான கிரகம் வந்து அமருதுன்னு சொன்னாலே உங்களுக்கு பதவி பூர்வ புண்ணியானாம்ன்ற மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் சூப்பரோ சூப்பர். குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதத்திலும் அற்புதம். அப்போ பண வரவு அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்கும்னா அப்போ தொழில் சிறப்பாக இருக்கும். இருந்தால் தான் வரவு சிறப்பாக இருக்கும். இல்லை உத்தியோகத்துக்கு போகணும், இல்லை சொந்த தொழிலுக்கு தனியார் துறைக்கோ போகணும், ஏதோ வேலை பார்த்தா தானே வருமானம் வரும். அப்போ ரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் சிறப்பான ஒரு வருமானம், சிறப்பான ஒரு சந்தோஷமான அமைதியான ஒரு சூழல், குடும்பம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. ஏன் அதுக்கப்புறம் நல்லா படிக்க மாட்டாங்களா? நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ உயர்கல்வி படிக்கிறவங்களும் நல்லா படிப்பாங்க, சிறப்பாக தான் இருக்கும். குடும்பத்தில் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்டுங்க, சந்தோஷமாக இருக்கும். அதில் பாருங்கள், நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். இப்போ நாலாம் இடத்த அதிபதி தான் அவர். அப்போ நாலாம் இடத்த அதிபதி நாளை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் நாலாம் இடம் ஃபுல்ஃபில் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ வீடு வாசல் இதெல்லாம் ஏதாவது இல்லாத இருக்கிறவங்க வாங்கி வாங்கக்கூடிய தருணம், அதாவது நீண்ட நாள் எண்ணங்கள், கற்பனைகள், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம்னு சொல்லணும். வீடு கட்டணுமா வீடு கட்டுவீங்க, இல்லை ஃப்ளாட்டு வாங்கணுமா ஃப்ளாட்டு வாங்குவீங்க, இல்லை காலி மனை வாங்கணுமா காலி மனை வாங்குவீங்க, இல்லை பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பி இந்த படிப்பு படிக்க அவங்க கேட்குற படிப்பு படிக்க வைக்கணுங்க, கண்டிப்பாக படிக்க வைக்க முடியும். இல்லை உள்நாட்டிலே கூட படிக்க வைக்க முடியும். இப்படி உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை, குடும்பத்தில் வீடு வாசல் வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கா? இருக்குது, சிறப்பாக இருக்குது. வீடு வாசல் அமையப்போகுது. மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறில் ராகுவே இருக்கார். அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஆறாம் இடம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும், சொந்த தொழில் செஞ்சால் நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். மற்றபடி ஏழில் சனி இருந்தால் அது வக்ரமாக இருக்கிறதால ஆறில் இருப்பதாக ஐதீகம், கெடுபலனை தரமாட்டார். இப்போ எந்த எல்லா கிரகமும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க. சூரியன் பன்னெண்டு கூடியவன் பன்னெண்டில் ஆட்சி பெறுகிறார். அப்புறம் ராசிக்கு வந்து நாலு நாள் இருக்கார். சூரியன் புதன் இணைவு. பன்னெண்டில் கேது இருக்குது. ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். தீர்த்த யாத்திரை போவீங்க. இல்லை இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வர முடியும். அதுதான வழி, மற்றபடி ஒன்றும் குறையில்லை. இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, அதுக்கு அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதிகமாக உழைச்சிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு அந்த பாக்கிய தடைகள் நீங்கும். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். ஏன்னா சூரியனையும் சனி பார்க்கறது. தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருங்க. அரசியல்வாதிகள் இந்த வாரம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் சூரியனை சனி பார்ப்பதால் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலைய அதாவது அதிகாரிகள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன் ஏதாவது ஒன்றை கணக்கு ஒன்று போட்டு கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். எச்சரிக்கையோடு இருந்துங்க. மற்றபடி இந்த புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொழில் துவங்கலாம். இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக வேலைக்கு முயற்சி பண்ணலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி வேலைக்கு போகலாமா இல்லை உங்கள் ஜாதகப்படி தொழில் பண்ணலாமான்னு கேட்டு அதுபடி நடந்துக்குங்க. கண்டிப்பாக சாதிக்க முடியும். சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கார். அவர் யாருன்னா ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர்.
அப்போது வருமானம் வந்தாலும் செலவினங்கள் இருக்கும். பெண்களால் வருமானமும் வரப்போகுது, பெண்களால் செலவினங்களும் இருக்க போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். தந்தையால் கூட செலவினங்கள் ஆகக்கூடிய ஒரு தருணம். அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். மற்றபடி உங்களை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகத்துறையில் ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா கேது பன்னெண்டில் இருக்கார். அதனால் மற்றபடி ராசிநாதனை சனி பார்க்கறதால கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம், எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மற்றபடி இந்த வாரம் தொழில் ரீதியாக சாதிக்க போகிறீங்க, சம்பாதிக்க போகிறீங்க. தொழில் வளர்ச்சி ஏற்பட போகிறது, தொழில் விருத்தி ஏற்பட போகிறது, தொழிலில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஒரு படம் ஒரு சீரியல் பண்ணுறீங்கன்னா இன்னொரு படமும் இன்னொரு சீரியலும் பண்ணக்கூடிய சூழல் இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். சம்பாத்தியமும் இருக்கும், செலவினங்களும் இருக்கும். ஏன்னா அவர் ரெண்டு கூடியவனும் ஆயிடுறார். அவர் போய் பன்னெண்டில் உட்காந்துருக்காருன்னா குடும்பத்துக்காக செலவுகள் இருக்கும், தந்தைக்காக செலவினங்கள் இருக்கும். மற்றபடி புதன் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, புதனுடைய ஆதிக்கம் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா புதன் வந்து சிறப்பாக இருக்கார். என்னதான் சனி பார்வையில் இருந்தாலும் அவர் உச்சமாக இருக்கார். சனிக்கு புதன் நண்பன் தான், அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஸோ இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓஹோன்னு இருக்க போகிறது. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புனர்பூசம். இந்த புனர்பூசத்தில் தான் குரு நிற்கிறாருங்க. அவர் இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம்.
புனர்பூசம். இந்த புனர்பூசத்தில் குரு நிற்கிறதால, குரு ஏழுக்குடையவன் நாலுக்குடையவனாக இருக்கிறதாலையும் நண்பர்கள் மூலமாக, மனைவி மூலமாக அல்லது சொத்து பத்து ப்ராப்பர்ட்டி வைஸ் அல்லது நண்பர்கள் தாய் வழி சொந்தங்கள், இப்படி தாய்மாமன் வழி சொந்தங்கள் மூலமாக ஏதாவது சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா அது மட்டுமல்ல, இந்த புதன் வந்து உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் தான் நாலு நாள் நிற்கிறார். மன்னிக்கணும், குரு குரு நிற்கிறார். குரு அஸ்த நட்சத்திரத்தில் இது பண்ணுறதால அஸ்த நட்சத்திரத்துக்கு இரண்டு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம் குரு நிற்கிறதால கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுலேயும் ஜெயம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறில் ராகு. கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜெயம் ஜெயம், அதாவது வெற்றி ஒன்றே நிச்சயம். வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரம். அது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா.